ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். பதிமூன்று ஆண்டு காலம் எந்த நம்பிக்கையும் இல்லாத சூழ்நிலையிலும் சிறையிருப்பிலும் தனிமையிலும் கர்த்தரையே உறுதியாக பற்றி கொண்டு அவர் மீது தன் முழு விசுவாசத்தையும் வைத்து அவனுக்கு எதிரான எல்லா சூழ்நிலையிலும் மனம் தளராமல், சோர்ந்து போகாமல், துன்மார்க்கமான வழியில் செல்லாமல் எல்லா விதத்திலும் தன் இருதயத்தை காத்து தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை உண்மையாய் செய்த அவனுடைய இப்படிப்பட்ட உத்தமத்திற்காக தேவன் யோசேப்பை பார்வோனின் அரண்மனையிலே வைத்து அவனை சிறையில் அடைத்தவர்களின் கண்களுக்கு முன்பாக அவனை கனத்தினாலும் மகிமையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கனத்தினாலும் மகிமையினாலும் நன்மையினாலும் நீங்கள் முடிசூட்டப்பட வேண்டுமென்றால் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தரை விட்டு விலகாமல் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரையே விசுவாசித்து அவரையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். வாசிப்போம் ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். இப்ப பார்வோன் என்ன பண்றான்? அவனுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் யோசேப்பை ஏற்றினான். இது எதை காண்பிக்கிறது? பார்வோனுக்கு அடுத்தபடியாக எல்லா அதிகாரமும் யோசேப்புக்கு தான் இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் இருக்கிறது. இப்போ ரதத்தின் மேல் யோசேப்பை ஏற்றிக்கொண்டு எகிப்து தேசம் முழுவதையும் சுற்றி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இனி யோசேப்பு தான் எகிப்து தேசத்தின் அதிபதி என்று சொல்லி எல்லாருக்கும் அறிவித்து ஊர் மக்களை எல்லாம் அவனை பணியும்படி செய்கிறான். ரதம் போயிட்டே இருக்கு, ஊர் மக்கள் எல்லாம் மண்டியிட்டு வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வாசிப்போம் நாற்பத்தி நாலாம் வசனம். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்க கூடாது என்றான். இப்ப பார்வோன் என்ன அடுத்து என்ன சொல்றான் பார்வோன்? நான் பார்வோன் தான், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ள மக்கள் எல்லாம் ஒருவரும் உன்னுடைய உத்தரவில்லாமல் அவர்கள் தங்கள் கையையோ காலையோ கூட அசைக்க கூடாது என்று கட்டளை கொடுக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே இந்த தேசத்தின் மக்கள் எல்லாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று யோசேப்பு தான் முடிவெடுக்க வேண்டும் என்று முழு அதிகாரத்தையும் யோசேப்புக்கு கொடுக்கிறான். ஒரு பார்வோனுக்கு மக்கள் மீது என்ன அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரத்தை அப்படியே யோசேப்புக்கு கொடுக்கிறான். இப்போ கர்த்தர் மட்டும் யோசேப்போடு கூட இல்லைன்னா நிச்சயமா இதெல்லாம் சாத்தியமே இல்லை. கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை கனப்படுத்துகிறார். எகிப்து எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், அதற்கு யோசேப்பை அதிகாரியாக்கினார். அதற்கு பிறகு வாசிப்போம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பன்னேயா என்கிற பெயரையிட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான். இந்த நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை கவனிங்களேன். பார்வோன் யோசேப்பின் பெயரை சாப்நாத் பன்னேயா என்னும் எகிப்து பெயரை அவனுக்கு வைக்கிறான். இப்ப பார்வோன் என்ன கேக்குறான், உன் வயசு என்னப்பா? யோசேப்பு சொல்றான், என் வயசு முப்பது அப்படின்னு. திருமணம் ஆச்சா? இன்னும் இல்ல. சரி விடு, உனக்கு திருமணம் ஆகலைன்னா கவலை இல்லை, நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் மகளான ஆஸ்நாத்தை யோசேப்புக்கு திருமணம் செய்து வைக்கிறான் பார்வோன். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, யோசேப்பு ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தால இந்த தலையாரிகளின் அதிபதியா இருந்த போத்திபார் தான் இந்த போத்திப்ரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவன் வந்து தலையாரிகளின் அதிபதி, அவன் வேற. இவர் வந்து ஓன் பட்டணத்து ஆசாரியன், இவர் வந்து போத்திப்ரான்றது வேற. இந்த போத்திபிராவின் மகளான ஆஸ்நாத்தை தான் யோசேப்புக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. இப்போ இங்கே யோசேப்பு எதையும் தேடி ஓடவில்லை. பணம் வேணும், பதவி வேணும், பெரிய இடத்துல வேலை வேணும், புகழ் வேணும், நல்ல விலை உயர்ந்த ட்ரெஸ் வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு எதையும் தேடி தேடி ஓடல. அவன் தேடியதெல்லாம் ஒன்று மட்டும்தான், கர்த்தர். கர்த்தரையே தேடினான். அவருடைய பிரசன்னத்திலே வாஞ்சையா இருந்தான். கர்த்தர் தந்த தரிசனத்தை உறுதியாக விசுவாசித்தான். தினந்தோறும் கர்த்தரை ஆராதித்தான். அவனுடைய சூழ்நிலைகளை கண்டு பயப்படல, புலம்பல, சோர்ந்து போகல, கர்த்தரை விட்டு விலகல. ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை எல்லாம் சரியாக செய்கிறான். இன்றைக்கும் நாம கூட யோசேப்பை போல கர்த்தரை தேடி அவரையே உறுதியாய் பற்றி கொண்டோமானால் மற்ற காரியங்களை தேடி நாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தேவையானதை ஏற்ற வேளையிலே கர்த்தரே தர வல்லவராய் இருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு சொன்னது போல யோசேப்பு தேவனை மட்டுமே தேடியதால் தேவன் அவனுக்கு எல்லாவற்றையும் கூட கொடுத்தார். கர்த்தர் தான் யோசேப்பை உயர்த்தினார். கர்த்தர் செய்யலனா இதெல்லாம் சாத்தியமே இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்த பார்வோன் யோசேப்புக்கு திருமணமும் செய்து வைக்கிறான். யோசேப்பு தேவபக்தி உள்ளவனாய் இருக்கிறபடியினால் சாதாரணமாக அல்ல, ஆசாரியனின் மகளை அவனுக்கு மணம் முடிக்கிறான். யோசேப்பு கேட்டானா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? இல்ல. யோசேப்பை பார்வோனுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவனை பற்றி பார்வோனுக்கு எல்லாம் தெரிகிறது. அதனால ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து பார்வோன் யோசேப்புக்கு திருமணம் செய்து வைக்கிறான். யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறார். கர்த்தர் நல்லவர்.